டிசம்பர் 27 வெள்ளிக்கிழமை. அதிசயங்களை காணப்பண்ணுவார். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன். மீகா 7:15. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். யோபு 9:10. அவருடைய நாமமே அதிசயமானவர் என்பதாகும். ஏசாயா 9:6. எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே அவர் அதிசயங்களை செய்வார். எகிப்திலிருந்து புறப்பட்ட நாளில் என்ன நடந்தது? எந்தெந்த வீடுகளில் பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பூசப்பட்டிருந்ததோ அந்த வீடுகள் பாதுகாக்கப்பட்டன. எகிப்தியருக்கு அந்த பாதுகாப்பு இல்லாததினால் தலைச்சன்கள் சங்கரிக்கப்பட்டார்கள். மிருக ஜீவனிலும் பிள்ளைகளிலும் எகிப்தியர் மகா சங்காரத்தை கண்டார்கள். இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட பின்பு சிவந்த சமுத்திரம் அவர்கள் முன்னேறிச் செல்ல தடையாய் நின்றது. பின்னால் எகிப்தியர் புறப்பட்டு துரத்தி வரும்போது என்ன செய்வதென்று தெரியாமல் இஸ்ரவேலர் கலங்கினார்கள். ஆனால் அதிசயமாய் கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தை இரண்டாய் பிளந்தார். சமுத்திரத்தில் வழி உண்டாக்கி இஸ்ரவேலர்களுக்கு அருமையான பாதையை திறந்தார். பின் தொடர்ந்து வந்த எகிப்தின் வீரர்களையோ அதே சமுத்திரத்தில் மூடி போட்டார். அதைத் தொடர்ந்து எண்ணற்ற அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்தன. ஒவ்வொரு நாளும் மேகஸ்தம்பம் அவர்களை வழிநடத்தியது. இரவிலே அக்னி ஸ்தம்பங்கள் வழிநடத்தியது. ஒவ்வொரு நாளும் இஸ்ரவேலரின் பாளையத்திலே மன்னா பொழிந்தது. அவர்கள் இறைச்சி சாப்பிட விரும்பிய போது காடைகள் பாளையத்தில் குவிந்தன. அன்புள்ள கர்த்தர் வனாந்தரத்திலே கண் மலைகளை பிளந்து மகா ஆழங்களில் இருந்து தண்ணீரை அவர்களுக்கு குடிக்க கொடுத்தார். சங்கீதம் 78:15. அந்த ஆண்டவர்தான் உங்களை வழிநடத்தும்படி உங்கள் கரம் பிடித்திருக்கிறார். உங்களுக்கு அற்புதம் செய்வேன், உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன் என்று வாக்களித்திருக்கிறார். இன்றைக்கும் அவருடைய வல்லமை குன்றி போகவில்லை, குறைந்து போகவும் இல்லை. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். எபிரேயர் 13:8. நிச்சயமாகவே உங்களை அதிசயமாய் வழிநடத்துவார். புதிய ஏற்பாட்டிலே கிறிஸ்து இயேசு எண்ணற்ற அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்தார். தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார். 5 அப்பத்தையும் 2 மீனையும் கொண்டு 5000 பேரை போஷித்தார். ஒரு மீன் கூட பிடிக்க முடியாமல் பாடுபட்ட சீஷர்களுடைய வலை கிழியத்தக்கதாகவும் 2 படகுகள் அமிழத்தக்கதாகவும் திரளான மீன்களை பிடிக்கச் செய்தார். அதிசயங்களை செய்கிற தேவன் நம்முடைய தேவன், நம்முடைய தகப்பன், நம்முடைய இரட்சகர். தெய்வ பிள்ளைகளே, அவர் உங்களுக்கு அதிசயம் செய்யாமல் யாருக்கு செய்வார்? இன்றைக்கும் மனதுருகி உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்தருளுவார். பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். யாத்திராகமம் 34:10.